ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகதீசன் அமர் சபையில் அமர்ந்த அகதீசனாய் ஜெகதீசனாய் ஜெகம் போற்றும் பிரமாண்ட நாயகனாய் அமர்ந்த அற்புதமான தலைமை மாமுனியாம் அகத்திய பெருமானை பணிந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பிரபஞ்ச மகா ஆற்றலாய் பிரபஞ்ச சிவலிங்கமாய் அமர்ந்திருக்கின்ற அற்புத லிங்கத்தை வணங்கி கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணநாதனை வணங்கி அவர் சூழ் தவம் இருக்கின்ற ஔவையும் விஸ்வாமித்ர மகரிஷியும் மகாவீரரையும் தவசி தம்பிரானையும் தவசிவ யோகிகளை எல்லாம் வணங்கி பரிவார தெய்வங்களை வணங்கி சிவவனத்திலே தவம் இருக்கும் சித்த கூட்டங்களை வணங்கி சர்ப்ப சித்தனை வணங்கி சபையோர் யாவரையும் வணங்கி சபை திருவாயில் கணி பணிபுரியும் பால திரிபுர சுந்தரியாய் முப்பெரும் தேவியர்களின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அருள் திரு நிறை செல்வியாம் வடக்கு வாயில் கண்டவளை பால திரிபுர சுந்தரியை வடக்கு வாயில் செல்வியை பணிந்து அற்புதமான சபைதனிலே முக்கொடிமரங்களை சூழ்தவம் இருக்கின்ற பேராற்றல்களை வணங்கி பெருஞ்சபையின் அற்புத ஆதி மகா கூரையாம் அற்புத பிரபஞ்ச கூரையிலே செந்திலகம் அமைத்து அமர்ந்திருக்கின்ற திருமுருகனை 10 அவதாரங்களை பணிந்து அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்த அன்னபூரணியை வணங்கி அருள் மகா சபையிலே தேவ சித்த சபையிலே கலியுக தேவ சித்த சபையிலே பிரபஞ்ச மகா சபையிலே கலியுகத்தை மாற்றி நல் தர்ம யுகத்தை மலரச் செய்கின்ற பணி நடைபெறுகின்ற அற்புதமான தலம் அதிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை ஆற்றல்களையும் மீண்டி வணங்கி அருளாற்றல் சிவாற்றல் சித்தாற்றல் பிரபஞ்ச உயராற்றல் கண்ட உன்னத தலம் அதிலே வலம் வருகின்ற வலதுடை சாஸ்தாவை சைவ கருப்பை வணங்கி சபையோர் யாவரையும் மீண்டு வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பர உயர் சபையில் உயர்கதி மோட்சகதி நற்கதி வேண்டி அமர்ந்திருக்கின்ற நல்ல ஆன்மாக்களை வரவேற்று நல் நிகழ்வுகள் நடந்தேறி வளர்ந்தேறி தொடர்ந்தேறி வருகின்ற உயர் மோட்ச கதியை உயர் சூட்சமத்திலே சித்தன் கரங்களில் கொடுத்து உயர் சீடர்களின் கரங்களிலும் எடுத்து செய்கின்ற அற்புத நிலைகளை சிவபெருமான் அள்ளி கொடுத்த அற்புதமான தலமதிலே அகத்தியத்தை மீண்டும் வணங்கி அகத்தியமே வருக, அருளாற்றலே பேராற்றலே பெரும் கருணை வடிவமே பெருநூல் பெற்றுக் கொடுப்பவனே பெருநூலாய் அமர்ந்தவனே பேராற்றலாய் அமர்ந்தவனே பேராசானே வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா குருவை ஜெக பிரபஞ்ச குருவை வருக வருக என அகத்தியத்தை வரவேற்று அற்புதத்தை வரவேற்று முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களின் அனுகிரகங்கள் சூழ்ந்திருக்கின்ற அற்புத சபைதனிலே வந்த அமர் தவம் காண ஈரேழு 14 லோகங்களிலும் இருந்த ஆற்றல்கள் வந்து அனுமதி கேட்டு நிற்கின்ற அத்தகைய நேரத்தின் ஊடே உள் புகுந்து உயர் சூட்சமமான உயர் தலத்திலும் ஓர் தலத்தை மாந்தர்களுக்காக தேடி வந்த மாந்தர்களுக்காக ஓடி வந்த மாந்தர்களுக்காக கலியுகத்தை மலரச் செய்ய ஒரு துணையாக பயணப்படுகின்ற உத்தம சீலர்களுக்காக வணங்கி நிற்கின்ற தன்மைதனை உங்கள் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து வரம் அருளும் சபையிலே வரமாய் வந்தமர்ந்த சபையிலே வரமாய் பெற்ற மகா நூல் வழியாக ஈரேழு 14 லோகங்களிலும் இல்லாத பெருநூல் பெருமகா சிவசித்த மகா உயர் உன்னதமான ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழை வழியாக வந்து உயர் உன்னத சித்த பெருமானேர வந்து உயர் நல் அனுக்கிரக அனுமதி தவம் காண சிவம் அமர்ந்த சபை தனிலே சிவமாய் தவம் இருக்கின்ற சித்தனுடன் சீடர்கள் யாவரும் இணை தவம் காண வரம் அருள அகத்தியனே வருக, ஜெகத்தியே வருக, ஜெகப்பிரபஞ்ச மகா சித்த பிரபுவே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ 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 நமோ.
இறை நிறை பெருமகா உயர் சூட்சம குரு முழுமதி பெருநாள் காணும் சிவ சபைதனிலே உயராற்றல் பிரம்ம முகூர்த்த நாளிகை காலம் துவங்கிய அவ்வேளை முதல் உயர் பிரபஞ்ச மகா ஆற்றலெல்லாம் உள்நுழைந்து அமர்ந்தாற்றும் அற்புத சிவ பூஜை தனில் யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சிவ சபையின் ஆசான் நிலை கொண்டவனே ஆசானாய் வந்தமர்ந்து ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசான் நிலைக்குள் அருள் நிலை காட்டும் அம்பிகை வடிவம் கொண்டவளுக்கும் இல்லாளுக்கு நல் ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் இறை நிலை தேவனாய் தேவியாய் வலம் வரும் சபைதனில் உமை இரு நிலையாய் இரு நிலையும் ஒரு நிலையாய் காணும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்முழுவதி பெருநாள் ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன், அனுமதி நல்குகின்றோம் அகத்தியன், தவம் காண்கின்றோம் அகத்தியன், சீடர்களோடு சித்தனோடு சிவ சூட்சம நூலோடு தவம் காண்கின்றோம் அகத்தியன். நல்கி அனுமதி யாம் வழங்கி அற்புத நிலைகாட்டும் சபை கூடந்தனை மும்முறை சித்தனோடு வலம் வந்து உள் சித்தன் இல்லால் சீடன் அமர ஏற்றம் கொண்ட அற்புத மணியோசை எழுப்பும் சாதன நிலைகளிலிருந்து கீழ் திசையாக ஒருவருக்கொருவர் 3 அடி இடைவெளி விட்டு தம்பதியர் ஒன்றாக 3 அடி இடைவெளி விட்டு யாவரும் அருள் நிறை காணும் தவநிலைதனில் வணங்குதல் நிலையோடு வாழ்த்துதல் நிலையோடு சரண் நிலையோடு காணும் தவ நிலை கண்டு சித்தனோடு ஒரு முறை சபை தனை வலம் வந்து நிறைவு காணும் பொழுது அற்புத கொடிமர ஆகம நிலைதனை நிறைவேற்ற அகத்தியன் யாம் நல்குரு முழுமதி பெருநாளின் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
சாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. நம்ம இன்னொன்று சொல்ல மறந்து போயிட்டேன். யாரும் இங்கே வேண்டுதல் வச்சு தவம் இருக்கக்கூடாது. தவம்னா என்னது? சிவமாக மாறதான் தவம். சிவபெருமான் எந்த வேண்டுதலும் வைக்க மாட்டார், என்னன்னு செய்ய மாட்டார். ஒன்றுமே இல்லாத இடத்துல தான் சிவபெருமான் இருக்கார். அப்படின்னா தான் பிரபஞ்சமும் அப்படித்தான். அதே மாதிரி சிவத்தை உணரணும்னா நம்மகிட்ட ஒன்றும் இருக்கக்கூடாது. ஏன்னா இங்கே வந்தவங்களுக்கு என்ன தேவையோ அது சித்தர்களுக்கு தெரியும். நீங்கள் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு வேறு இடத்துல கூப்பிட்டா அது வேண்டுதலாக இருக்குமே, தவம் ஆகாது. தவம்னா உங்கள் மைண்டு வந்து உங்களுக்குள்ளே ஒன்றுமே இருக்கக்கூடாது. எந்த நினைவிலைகள் வந்தாலும் அதான் ஓடிக்கிட்டே இருக்கணும். இறைவா காப்பாற்றி, எனக்கு அதை கொடுத்துரு இதை கொடுத்துரு, கடத்தை முடிச்சு வச்சிரு, அதை செஞ்சிரு இதை செஞ்சிரு, ஐஸ்வர்யத்தை கொடுக்க வச்சிரு, அதை செஞ்சிரு இதை செஞ்சிரு, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். நமக்கு பிரபஞ்சத்தோடு இணைஞ்சாதான் அது இங்கே தெரியும், நம்மளோட ஆற்றல் தெரியும். அதனால் சும்மா உட்காருங்க. இங்கே சும்மா இருக்க தான் தவம். மூச்சு பயிற்சி பண்ணணும் அது இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் அங்கே கற்றுக்கிட்டது இங்கே கிட்டது வாசி ஈஸி அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. இங்கே பேசாட்டில் உட்காந்துருங்க, நிமிந்து உட்காந்துருங்க. நிமிந்து உட்கார முடியாதவங்க கொஞ்சம் கொஞ்சம் லேசாக கூணு போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த செவரோடு சேர்ந்து உட்காந்துக்கோங்க. சரியாக உட்கார தெரியாதவங்க செவரோடு உட்காந்துக்கோங்க. மூச்சு பயிற்சி நல்லா தெரிஞ்சால் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா 2-3 ஆட்டம் மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து வெளியே விட்டுக்கோங்க, போதும். வேறு வேறு அது இதுன்னு தப்பாக எதுவும் செய்ய வேண்டாம். இங்கே சும்மா உட்காந்துக்க போதும். இங்கே அதை சொல்லிக் கொடுக்குற இடம் தான் இது. இங்கே தவத்தை கூட எளிமையாக கற்றுக் கொடுக்குற இடம். இங்கே சும்மா இருக்கல சித்த ஆற்றல்கள் உங்களுக்குள்ள ஒவ்வொரு சித்தர்களும் உட்காந்து பிரபஞ்சத்தை காமிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. காட்சிகள் வந்தால் பார்த்துக்கோங்க, வராட்டாலும் பிரச்சனை கிடையாது. சும்மா மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அப்புறம் எல்லாம் ஓடும் உங்களுக்குள்ளே, அதெல்லாம் விட்டுருங்க. அதான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தவம் இருக்குது. இப்போ இங்கே இருந்துட்டு நீங்கள் வீட்டில் போய் பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருக்கையில் அது வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதான் இந்த சபையோட உன்னதமான விஷயம். வேறு இடத்துல மாதிரி இங்கே தவமெல்லாம் அப்படி வாசி சொல்லித்தரேன், அது சொல்லித்தரேன், இது சொல்லித்தரேன்னு சொல்லித்தரலாம். அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். முதல்ல மனமது செம்மையாளர் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டான் இருக்காங்கல்ல, மனசை செம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் பயிற்சி. உங்களுக்குள்ளே இருக்கிற அகங்காரம், ஆணவம், மாயை, ஈயை எல்லாத்தையும் தான் சொல்லக்கூடிய விஷயங்களை சமட்டி மாதிரி அடித்து விரட்டி விடுது. அது ஓடிட்டாலே உங்களுக்குள்ள சுத்தமான விஷயங்கள் வந்துடும். அப்போ வந்து இறைவன்கிட்ட பிச்சை கேட்குற நிலையில் நம்ம உட்காரையில் அவங்க கொடுத்துருவாங்க. நம்மகிட்ட வந்து யாரும் கையை நீட்டினா கொடுக்க மாட்டோமா? கொடு அப்படின்னா கொடுக்க மாட்டோமா? போலாங்கிட்ட அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி இறைவன்கிட்ட கையேந்தி நிற்கல இறைவன் கையில் கொடுத்துருவாங்க பரிசு. ஞானம், எல்லா விஷயங்களும், ஐஸ்வர்ய நிலைகள் எல்லாமே சும்மா இருக்கையில் கொடுத்துருவாங்க. அதுதான் சும்மா இருக்க சொல்லுது. ஓம் அகத்தீசாய நமக. இப்போ வந்து 3 ரவுண்டு நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீ
கண்ணை திறந்துடக்கூடாது.